ஆமா,
குழந்தைக்கு எப்படி பேர் கொடுத்தாங்க?
வல்லரக்க ராட்சுதர்.
வல்லரக்க ராட்சதன் அப்படின்னு சொல்லி பெயர் நாமங்களை கொடுத்தார்கள்.
ராட்சுதர் ஆமா, சரி.
அப்படி பெயர் கொடுத்த பாலகனை தாய் தகப்பனார் இரண்டு பேர்களும் சேர்ந்து ஊட்டி வல்ல வளர்த்து வா உடம்பு எல்லாம் நெய்யூரேக ஏத்தி வளர்த்துவாரா தேகமெல்லாம் நெய்யூருக அருமை மகன் வல்லரக்க வளரும் பிறை சந்திரன் போ வளரும் பிறை சந்திரன் போ வல்லரக்க வளர்ந்து வாரா.
ஆமையா, ஆமோ,
அப்படி வளர்ந்து வரும் நாளையில வல்லரக்க மன்னனுக்கு ஒரு வயதாம் இரு வயதாம் முற்ற மூணு வயதுமாச்சி நாலாவது வயதில நடந்தோடி விளையாடுவார். ஐந்து வயதில அருமை மகன் வல்லரக்க அறிவு கல்வி அப்பேற்பட்ட அரக்கன் வல்லரக்கராட்சுதன் தாயும் தகப்பனும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாகவே வளர்த்து வந்தார்கள்.
ஆமா, ஏன் சரி வாராங்க
வளரும் இறை சந்திரன் போல் வளர்ந்து வருகிறார் வல்லரக்கராட்சுதன்.
ராட்சுதர்.
அப்படி அவர் வளர்ந்து வருகின்ற நாளையில் இந்த வல்லரக்கராட்சுதனுக்கு ஐந்து வயதாச்சு.
என்ன சரி, எப்ப அஞ்சு வயசு ஆயிட்டோ?
ஆமா, அஞ்சு வயதிலே மகன் அறிவு கல்விகளை எல்லாம் படிக்க வேண்டும்.
ஐயா போச்சா? ஆ ஆ பள்ளிக்கூடம் போகணும்.
ஆமா, அஞ்சுல வளையாதது வளையாது.
ஆமா, ஐம்பதுல வளையாது, ஐம்பதுல ஒடிஞ்சிரும்.
அதானே.
நானும் வளைச்சு பார்க்க வளையவே மாட்டேங்குது.
ஆமா, அஞ்சு வயசுல என்னென்ன பாடங்களை நாம பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கோமோ அதுதான் வளர்ந்தாலும் பிள்ளைகள் மனசுல இருக்கும்.
ஆ கொடுக்காமா கடைசி வரைக்கும் அதுதான் இருக்கும்.
ஆமா, ஆஹ் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல அந்த காலத்துல.
ஆமா, அப்படிதான் இருக்கு. வளையவே மாட்டேங்குது. தெரியல, நெளியுது தெரியுதான வளைய மாட்டேங்குது.
எளியத்தானே செய்யும் இது. ஆமா,
ஆமா,
சரி.
அதனால அசுரர்களுக்கெல்லாம் குரு யாருன்னா
சரி, சொகலாசாரி சொக்கலால் ஆசாரி தானே?
யாரு
சொக்கலால் ஆசாரி,
சுக்கராச்சாரி அவர் எங்க இருக்காரு?
யாருன்னு ஆ அப்படி
சுக்கராச்சாரியார்
சொக்கலாச்சாரியாரா?
வரவு தெரியலன்னா நம்ம குருநாதர்கிட்ட கேட்டுக்கணும்.
நான் சொக்கலால் ஆசாரி. ஆ அவன் தான் அண்ணன் கிட்ட தான் கேட்கணும். நான் எனக்கு சொக்கலால் ஆசாரின்னு சொன்னது ஞாபகத்திலே இருக்கேன்.
அவர் எதுக்கு
சொக்கலால் இப்படி கொடுக்கத்தான்.
சுக்கிராச்சாரியாரை வரவழைத்தார்கள்.
ஆமா
சுக்கிராச்சாரியாரை வரவழைத்து மகனை படிக்க செய்ய வேண்டும் அல்லவா?
சரி. ஆமா.
அதனால வல்லரக்கர் ஆற்றுதனை படிக்க வைப்பதற்காக கோடி வேஷ்டி குருதட்சணை எல்லாம் கொடுத்து நிறைநாளில் நிறமறக்கா நேர்மையோடு அளந்து வைத்து அருமை மகனையும் படிக்க வைத்தார்கள்.
என்ன? சரி. கொடுத்து வைத்து படிக்க வைத்தார்கள்.
அப்படி படிக்க வைத்த நாளையில் வல்லரக்கர் அச்சுதன் ஐந்தாவது வயதில் என்ன கலைகள் படித்தார்?
என்ன?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது
தெய்வம் வேலைக்கு இடைஞ்சல்.
தானகம் நன்று.
என்னன்னா?
வேலை கிடைச்சதா?
ஆமா.
ஐயாப்பா ஏன் வேலை கிடைச்சிருக்க?
ஏன் வேற வேலைக்கு போற நேரத்துல போய் சாமி கும்பிட்டு இருக்க முடியுமாப்பா? நீ என்ன சொல்ற?
அப்படியா?
டைம் தவறிட்டுனா அப்புறம் ஆபீஸை பூட்டிடுவான்.
ஆ சரி.
என்னது?
வேலை சாமியை
அன்னையும் பிதாவும்
அன்னையும் பிதாவும் பின்னுக்கு இடைஞ்சல்.
பின்னுக்கு இளைஞரா?
அன்னையும் பிதாவும் பின்னுக்கு இடைஞ்சல்.
ஏன் என்ன
என் நம்மளெல்லாம் ஒரு வேலை பார்க்க விட மாட்டாங்களே, ஒரு பக்கம் போக விட மாட்டாங்களே.
விட மாட்டாங்க
அங்க போவாத, இங்க போவாத, அதான் செய்யாத, உன் பொண்டாட்டி கூட்டு எங்கடா போன, எங்கடா போன உன் பொண்டாட்டி கூட்டு அப்படின்னு கேட்பாங்கண்ணே.
அப்படின்னு கேட்பாங்க.
நாளைக்கு
கேட்க என்ன அப்படி
ஒண்ணு நான் சொல்ல முடியுமாண்ணே?
அதட்டி கேட்கி
சரி
அப்படி கேட்டதுனாலதான் இன்னைக்கு அவள் இருக்க இடம் எங்க தெரியுமா?
எங்க
என் வீட்டு பின்னாடி ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு, அதுல போட்டு கட்டி போட்டாங்க.
அத்தா இவனியா?
நான் தான் பரிதாபப்பட்டு கூட்டு போனோம்னா வில்லடிக்க வாங்க அப்படி கூட்டு போனோம்னா நாலு கோயில் குளத்தை பார்ப்பாரு, நாலு மக்க மனுஷரை பார்ப்பாருன்னு கூட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, இவனை கெட்டி போட்டா அடி போடுது.
அதான். அப்ப அங்க அது மாடு தானே, கெட்டிருக்கிறது மாடு தானே, ரெண்டு கால் மாடு. ஆ
அதனால அதுக்கு பதிலா அவங்க தான் சொல்லணும், நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலகம் நன்று அப்படின்னு சொல்லி வல்லரக்கராட்சிதன் பாடங்களை படித்தார்.
சரி நன்றி. சரி.
அப்படி பாடங்களை எல்லாம் படித்து அரக்க மன்னனாகிய வல்லரக்கராட்சுதன் என்ன விதமான பாடங்களை எல்லாம் படித்து வருகிறார் அண்ணா?
ஆமா ராஜுதான் என்ன என்ன
அவரோ ஆறு நல்ல வயதறியில ஆறு நல்ல வயதறியில அரைச்சுவடிதான் படித்தார். ஏழாவது வயதறியில ஏழாவது எண்சுவடி அங்கே எட்டாவது வயதிலே இடைச்செயலுதான் படித்தார். ஒன்பதாம் வயதிலே கொன்றை வேந்தன் குடிபெருக்கும் குறவஞ்சியும் தான் படித்தார். பத்தாவது வயதிலே பத்தாவது பலகலையும் படித்தாரே. பத்தாவது அங்க படியாத பாடமில்லை, பாராத தொழிலும் இல்லை. பாலகன வல்லரக்கன் படித்து மெல்லதான் முடித்து பாராரே வல்லரக்கன் அறிவு நல்ல பாடங்களை அரக்க மன்னன் தான் படித்து கம்பு வித்த சிலம்பு வித்தை கட்டழகன் தான் படித்தார். ஆணை ஏற்றோம் ஆணை ஏற்றோம் அரக்க மன்னன் அவர் ஆணை ஏற்றோம் குதிரை ஏற்றோம் அரக்க மன்னன் தான் படித்தான். அவரோ கம்பு சண்டை சிலம்பு சண்டை அந்த கட்டழகன் தான் படித்தான். ஐயா வாழ் வீச்சு வட்ட வீச்சு அந்த வல்லரக்கன் தான் படித்தான். கூடு விட்டு கூடு வாய்வா கூடு வாய்வா குறைவில்லா தொழில் படித்தார். அந்த குறைவில்லா தொழில் படித்தார். தொழில் படி படியாத பாடங்களே இல்லை.
இல்ல நான் வல்ல அரக்கன்
யாரு படியாத பாடங்கள் இல்லை, பாராத தொழில்கள் கிடையாது.
கிடையாது.
சகல விதமான பாடங்களை எல்லாம் படித்தார்.
ஆமா, வேதங்கள், ஆறு பாத்திரங்கள்.
நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள்,
ஏ என்ன பாத்திரம்? பிள்ளை பித்தாள பாத்திரமா சில்வர் பாத்திரமா?
இது மண் பாத்திரம்.
மண் பாத்திரம் உடைச்சிட போகும்.
ஆமா, இப்போ ஒன்று பேச்சமா வாங்கி சாப்பிடாம அழைக்க விற்க அழைக்க.
ஆ
நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணங்கள்,
சரி, ஆமா.
சரி, ஆமையா,
முப்பத்தி ரெண்டு தர்மங்கள், அறுபத்தி நாலு கலக்கியானியங்கள், தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள், நூத்தி எட்டு ஆகமங்கள், இதிகாச புராணங்கள் எல்லாம் படித்து முடித்தார்.
சரி, ஆமா, சரி, ஆமா.
யாரு படித்து முடித்து இருக்கும் நாளையிலே அரக்கனுக்கு வயசு என்னென்ன ஆகுது?
வல்ல அரக்கன் அவன் வயசு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு வயசாச்சு.